ஓம் நம சிவாய.
வணக்கம் மாஸ்டர். ஆனந்தம் உண்டாகட்டும். குருவடி சரணம், திருவடி சரணம். இயற்கையோட செயலில் எப்பவுமே கருணை மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி குருவோட செயல்லையும் ஒவ்வொன்றையும் கருணை மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு இதை ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் எனக்கு உணர்த்திட்டே இருக்கீங்க மாஸ்டர். நான் இன்னைக்கு உங்கள்கிட்ட ஒன்று ஒரு நாலஞ்சு நாளுக்கு முன்னாடி ஒரு ஆடியோ போட்டிருந்தேன் மாஸ்டர். உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி விடுன்னு நீங்கள் எப்போ சொன்னீங்களோ அதுக்கு அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா சடோரிக்கு முன்னாடி எனக்கு முடியாமல் போயிடுது. எப்படி வந்துடுவேன்னு பார்க்குற மாதிரியே இருக்குது மாஸ்டர் அப்படின்லாம் உங்களுக்கு போட்டிருந்தேன். நீங்கள் எந்த பதிலுமே கொடுக்கல. ஆனால் அதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய கருணை இருக்குதுன்னு நான் இப்போ தான் மாஸ்டர் உணர்ந்துக்கிட்டேன். என்னென்னு கேட்டால் உங்களுக்கு என்னை பற்றி எல்லாமே தெரியும். எவ்வளோ ஒரு ஏன்னா மலை பிரதேசத்தில் வளர்ந்த பொண்ணுன்னா எவ்வளோ ஆரோக்கியமாக இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி. திருப்பூர் வர வரைக்கும் நான் அப்படித்தான். திருப்பூர் வந்ததுக்கப்புறம் கூட அடா மழை அடிச்சிட்ருக்கோம், ஆனால் அதில் கூட பச்சை தண்ணியில் தான் நான் குளிப்பேன். அந்த மாதிரி ஒரு உடல் தான். kundalini ஏற்றுனதுக்கப்புறம் சூடு ஏறி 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 அது அப்படியே அந்த உடம்பு வாத உடம்பாக மாறிடுச்சு மாஸ்டர். இதை ஒரு நாள் உங்கள்கிட்ட சடோரியில் நான் சொல்லிகிட்டு இருந்தேன். சடோரில்னா எல்லோரும் உட்காந்து அந்த இதே மாதிரி வெள்ளிக்கிழமை நைட்டு உட்காந்து சொல்லிகிட்டு இருந்தேன். அப்போ நீங்கள் மறுபடியும் உன்னோட உடம்பு நீர் உடம்பாக மாறணும் அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு சொன்னீங்க. ஆனால் அது இப்போ செயலுக்கு வருது மாஸ்டர். நான் ஒவ்வொரு டைமும் இப்போ இந்த மூணு மாதமாக வர்றதுக்கு முன்னாடி உடம்புக்கு முடியாமல் போகுதுங்கிறேன். ஆனால் எதனால என் உடம்பு பாதிக்குன்னா குளிர்ச்சினால தான் என் உடம்பு பாதிக்குது. குளிர்ச்சியில் தான் சிக்கிறேன். எப்படி சிக்கிறேன்னு எனக்குமே தெரிய மாட்டேங்குது. ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒன்று பண்ணி குளிர்ச்சியில் குளிர்ச்சியில் அடிபட்டு அப்படி ஆகி தான் வரேன். அது இப்போ தான் மாஸ்டர் எனக்கு உணருது. என்னோடய உடலை வாத உடம்பு நீங்கள் தூய்மைப்படுத்துகிறீங்க மாஸ்டர். ஒவ்வொரு சனமும் என் உடம்ப குளிர்ச்சி ஆக்கிட்டு இருக்கீங்க master. I love you master. குருவோட கருணைக்கு முன்னாடி ஒன்றுமே இல்லை மாஸ்டர்.
I love you master. குருவடி சரணம், திருவடி சரணம். ஆனந்தம் உண்டாகட்டும். நன்றி குருவே.
என்ன புண்ணியம் செய்தேனோ?